வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு விவாதிப்பது வாடிக்கை. இதற்கொன்றும் பெரிதான ஆதரவு கிடைக்கவில்லை. ஆனாலும் தினமும் ஒவ்வொரு கருத்துக்களை எடுத்து நான் விவாதித்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் சொல்கின்ற தகவல்கள் புதிதாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். காந்தியை குறித்து நாம் பல செய்தி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் காந்தியும் ஒரு யூத தோழரும் மிகவும் நெருக்கமாக இருந்தார்கள் என்றும் அவர்களுக்குள் நடந்த கடித பரிமாற்றங்களை மையப்படுத்திய ஒரு செய்தியை நான் நேற்றைய காணொலியில் பதிவிட்டிருந்தேன். இன்று எதை குறித்து பேசலாம் என்கின்ற பொழுது நான் பெரும்பாலும் இலங்கையை மையப்படுத்திய பல செய்திகளை பேசிக்கொண்டிருக்கக்கூடியவன். எனவே இலங்கையை மையப்படுத்தி பேசுகின்ற பொழுது அங்கு தமிழர்களுக்கு எதிராக நடந்த பல விடயங்களை குறித்து நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். அது என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் ஒரு வியப்பான செய்தி இலங்கையில் இருக்கிறது என்கின்ற பொழுது அதை குறித்து பேச வேண்டிய ஒரு களமும் இருக்கின்றது. 1960 ஜூலை 20ஆம் தேதி இலங்கையிலே ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. அந்த சம்பவம் உலகத்தையே வியக்க வைத்த ஒரு சம்பவமாக இருக்கிறது. அது என்ன சம்பவம் என்கின்ற பொழுது நீங்கள் கூட இப்பொழுது வியந்துதான் போவீர்கள். உலகத்தில் ஆண் பெண் சமமென்று பேசிக்கொண்டு பெண்ணுக்கு ஆணுக்கு நிகரான உரிமைகள் உண்டு என்று கூறிக்கொண்டு இருந்த நாடுகளில் அமெரிக்கா, மேற்கத்திய நாடுகள் எல்லாம் முதன்மையான களத்தில் இருந்தன. ஆனால் இந்த நாடுகள் பெண்களுக்கான ஒரு களத்தை கொடுத்ததா என்றால் இல்லை. நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கே தெரியும். ஆனால் 1960ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் ஒரு பெண்மணி இலங்கையின் ஜனாதிபதியாக பதவியேற்கிறார். உலக நாடுகளையே அது திருப்பி போட வைத்து விட்டது. ஒரு குட்டி தீவு. இந்த தீவில் முதன் முதலாக ஒரு பெரிய அரச பதவியை ஒரு பெண் அனுபவிக்கக்கூடிய ஒரு களத்தை இலங்கை எடுத்து வைத்திருக்கிறது என்பது ஒரு வியப்புக்கான செய்தி என்பதை விட ஒரு விவரமான செய்தியாக இருந்தது. எனவே இதை குறித்து தேட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டது. எனவே நான் அது குறித்து சில செய்திகளை சேகரிக்க ஆரம்பித்தேன். ஒரு நண்பர் ஒருவர் ஒரு அதாவது ஒரு விடயமாக அவர் மன்னார் பகுதிக்கு சென்றிருக்கின்றார். மன்னார் பகுதிக்கு சென்ற பொழுது அங்கு ஒரு உணவு விடுதியிலே அவர் உணவு உண்பதற்காக அமர்ந்திருக்கிறார். அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் அந்த உணவு விடியை நடத்தக்கூடிய பெண்மணி வருகிறார். அந்த பெண்மணி வந்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். எனக்கு இது உணவு வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். அந்த பெண்மணி சுத்தமான ஆங்கிலத்தில் தெளிவாக பேசுகிறார். அப்பொழுது உணவருந்த சென்ற அந்த தோழர் கேட்கிறார், இவ்வளவு அழகான ஆங்கிலத்தில் பேசுகிறீர்களே, நீங்கள் படித்திருக்கிறீர்கள் போல் இருக்கிறது என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த பெண்மணி குறிப்பிட்ட, நான் அரசாங்க வேலையிலே ஒரு உயர் பதவியில் இருந்தவள்.
தற்பொழுது நான் ஓய்வு நிலைக்கு வந்துவிட்டேன். எனவே நான் இப்பொழுது இந்த உணவு விடுதியை நடத்தி கொண்டு இருக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நண்பருக்கு வியப்பு. பல இடங்களில் அப்படித்தான் அவர் பார்த்திருக்கிறார். அங்கு பணி செய்து கொண்டிருந்த பெண்கள் அல்லது அங்கு அந்த முதலாளிகளாக இருந்த பெண்கள், உயர் பதவியில் இருந்த பெண்கள் என பலர் படித்து ஒரு முதன்மையான களத்தை நோக்கி சென்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே இவர் உடனடியாக இலங்கையை குறித்த ஒரு ஆய்வை செய்வோம் என்று தேடிய பொழுது இலங்கையில் 90% பெண்கள் படிப்பறிவு உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் பதிவு. அதாவது உலகத்திலே அதிகமான படிப்பறிவு உள்ள தளத்தை அடைந்த ஒரு வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடு என்கின்ற அடையாளத்தில் இலங்கை ஒரு முதன்மையான தளத்தில் இருக்கிறது என்பது வியப்புக்குரிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதுபோலத்தான் உலகத்தில் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கக்கூடிய நாடுகளின் பட்டியல்களை எடுக்கிறார்கள். எந்தெந்த நாடுகள் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கிறது என்கின்ற பட்டியலை எடுக்கின்ற பொழுது India 156வது இடத்தில் இருந்திருக்கிறது. அதாவது மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்திருக்கிறது. அதாவது மன்னிக்கவும், 156 நாடுகளில் 140வது நாடாக India இருந்திருக்கிறது. ஆனால் இலங்கை 55வது நாடாக இருந்திருக்கிறது என்பது வியக்கத்தக்க ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதாவது ஆணுக்கு இணையான ஒரு தளத்தையும் ஒரு களத்தையும் பெண்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நாடாக இலங்கை இருந்திருக்கிறது என்பதுதான் பதிவு. அதுபோல நீங்கள் உலகத்தில் பார்ப்பீர்கள் என்றால் சிசு இறப்பு. சில இடங்களிலெல்லாம் பெண் குழந்தைகள் பிறந்துவிட்டால் அந்த பெண் குழந்தைகளை கொன்று விடுவார்கள். குறிப்பாக தமிழகத்தில் கள்ளிப்பாலை ஊற்றி பெண் குழந்தைகளை கொன்ற சம்பவங்கள் நடந்தேறின. இதனால்தான் அம்மையார் ஜெயலலிதா போன்றவர்கள் கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து பெண் பிள்ளைகளை பாதுகாப்பதற்கென்றே அவர் முகாம்களை எல்லாம் ஏற்படுத்தி அந்த பெண்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்தார். ஆனால் சிசு இறப்பு, ஒவ்வொரு நாட்டிலும் பெண் குழந்தை வேண்டாம் என்று சிசுக்களை கொலை செய்யக்கூடிய நாடுகள் பல இருக்கின்றன. அப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகளில் இலங்கையில் வருடத்திற்கு 34 குழந்தைகள் தான் அதுபோன்ற ஒரு நிகழ்வுகளை சந்திக்கின்றார்கள். ஆனால் பிற நாடுகளில் சுமார் 182 குழந்தைகளுக்கு மேற்பட்டவர்கள் இதுபோன்ற மரணத்தை சந்திக்கிறார்கள் என்ற புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றது. அப்படி என்றால் இலங்கையில் பெண்கள் கற்றறிவோடு அவர்கள் பயணிக்கக்கூடிய களங்கள் வியப்பின் உச்சமாக இருக்கிறது. 2005ஆம் ஆண்டு இலங்கையிலே ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள், குடும்ப வன்முறை சட்டம். அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை ஆண்கள் கடுமையாக தண்டித்தாலோ கடுமையாக நடத்தினாலோ அவர்கள் மீது சட்டம் பாய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் குடும்ப வன்முறை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இது இன்னும் பெண்களுக்கான ஒரு தளத்தை உருவாக்கக்கூடிய ஒரு களத்தை எட்டுவதாக அமைந்திருந்தது. அதாவது உங்களுக்கு தெரியும், இறந்து போன தங்களுடைய உறவுகளையும் தங்களுடைய தியாகங்களையும் நினைப்பதற்காக தமிழர்கள் நவம்பர் மாதம் கூடி தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவது வாடிக்கை. அப்படி வெளிப்படுத்துகின்ற பொழுது தங்களுடைய உறவுகளை நினைத்து அவர்கள் கதறி அழக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்மால் பார்க்க முடியும். ஆனால் இங்கு பல விடயங்களை நாம் சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. இந்த போருக்கு பின்னால் பல பெண்கள் தன்னுடைய கணவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியாது. காரணம், அவர்கள் விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டார். அவர் ஒரு உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்கின்ற விடயங்கள் தெரியாது. ஆனால் இந்த பெண்ணின் தலையில் குடும்ப பாரம் சுமத்தப்பட்டிருக்கிறது. அவள் தன் கணவன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு தன்னுடைய குழந்தைகளை உழைத்து உழைத்து அவள் காப்பாற்றக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் கதறி தன் அந்த நினைவுகளை சொல்லக்கூடிய அந்த நாளிலே அவர்கள் கதறி அழக்கூடிய காட்சிகள் உண்டு. அப்படிப்பட்ட சூழலில்தான் ஒரு முறை ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இந்த நிகழ்வுகளை நையாண்டி செய்யக்கூடிய ஒரு களத்தை எடுக்கிறார். அப்படி எடுக்கக்கூடிய நேரத்தில் தான் பலர் கொதித்தெழுகிறார்கள். தங்களுடைய உறவுகளை நாம் நினைவு கூறுவதற்கான களங்கள் எதற்காக அமைந்திருக்கிறது என்பதை தேடி பார்க்கின்ற பொழுதுதான் எத்தனை பெண்கள் தன்னுடைய குடும்பங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்கள் இல்லாமல் என்கின்ற விடயம் வெளியே தெரிய ஆரம்பித்தது. இன்றைய சூழலில் இலங்கையில் பெண்கள் சில ஆண்களால், ஆதிக்க வர்க்கங்களால் அவர்கள் முன்னேறுவதற்கு தடைகள் இருந்தால் கூட ஆணுக்கு சமமாக பெண்கள் இலங்கையில் நெஞ்சு நிமிர்த்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது ஆட்சி பீடத்தில் ஏறி இருக்கக்கூடிய அனுர ஆட்சியில் ஒரு பெண் பிரதமராக இருக்கிறார். எனவே பல வியப்பான செய்திகள் இலங்கையை மையப்படுத்தி இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். இலங்கை இதுபோன்ற களங்களில் இன்னும் முன்னேற வேண்டும் என்பது நம்மளுடைய விருப்பம். இன்னும் பெண் சார்ந்த உரிமைக்காக விவாதிப்போம். நன்றியுடன் இன்பா.